நாட்டாமை இல்லாமல் எதுவுமே நடக்காது இங்கே அவரை வந்து நம்ம நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏன்னா நானும் வேறு எங்க போயிட்டேன் அவர் சொன்னார் நீ எந்த டென்ஷனும் எடுக்காத நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்துக்கும் அவர் அப்படி தான் சொல்லுவார் வணக்கம் இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த இந்த மாலையை சார்ந்த வெற்றிகரமாக இந்த சீரீஸை பார்த்த அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா கண்டினியூஸாக பார்க்குறது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான் பட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால எல்லோரும் பார்த்துருக்கீங்கன்னு இப்போ நான் உள்ளே வரப்போகுந்த எல்லோரும் சொன்னாங்க அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன் இங்கே ஜி ஃபைவ் உடன் இணைந்து எங்களுடைய வெப் சீரிஸ் தலைமைச் செயலகம் இந்த தலைமைச் செயலகம் ஆரம்பித்ததுலேருந்து இது ஒரு இப்போ கௌஷிக் ரொம்ப சுருக்கமாக பேசினார் ஆனால் இமெயில் மட்டும் பெருசாக அனுப்புவார் எவ்வளோ பெரிய ஜேர்னிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இது உண்மையிலே ஒரு தலைமைச் செயலத்துக்கு போகிற ஒரு போராட்டம் மாதிரியே தான் இருந்தது எல்லாம் அது இது என்னென்னமோ அப்படியே போய் வந்துட்டோன்னா வந்து ஆனால் ஒன்றே ஒன்று இது கடைசி வரைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது இந்த கதை இது எடுக்கப்படுற விதம் அதில் வந்து நன்றி சொல்ல வேண்டியது வசந்த பாலன் டைரக்டர் அவர்களுக்கு தான் அவர் எங்கேயுமே அந்த கதையை எந்த இடத்துலையும் ஆனால் இதில் என்னென்னா அவர் சினிமாவிலேருந்து வெப் சீரிஸ்க்கு வந்தனால ஃபஸ்ட் அந்த அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அவருக்கு அது அப்படியே அது சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான் ஏன்னா சினிமாவில் வந்து அவர் ஷங்கர் சார் கூடவே இருக்காரு சங்கர் சார் எப்படி படம் எடுப்பார் அந்த மாதிரி அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பட் வெப்சீரீஸுக்கு ஒரு வேறு வேறு ஒரு நரட்டு இப்போ கூட யாரோ நான் உள்ளே வந்தோடனே கேட்டீங்க கேட்டாங்க நீங்கள் நடிச்சிங்க அதுக்கப்புறம் சீரியல் எடுத்தீங்க அப்புறம் படம் எடுத்தீங்க இப்போ வெப் சீரீஸ் இட்ஸ் ஆல் த சேம் ஆனால் ஒரு நெரட்டிவ்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் டெலிவிஷனுக்கு வேறு ஒரு மீட்டர் இருக்குது சீரிஸ்க்கு வேறு ஒரு மீட்டர் சினிமாக்கு வேறு ஒரு மீட் அது அது மீட்டருங்க சொல்கிறது அதோட டைமிங் அதை சொல்கிற விதம் அது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற அந்த இமோஷனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது வந்து இட் இஸ் டிஃப்ரெண்ட் ஜானர் கம்ப்ளீட்லி ஜ டிஃப்ரெண்ட் ஜானர் அது வசந்தபாலன் சார் வந்து ஃபஸ்ட்டு அப்படியே அவர் இல்லை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பட் அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு மாதிரி அப்படியே செட் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் ஐ திங்க் அவரும் அந்த ஃப்ளோவில் வந்துட்டார் அண்டு அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த எல்லாம் க்ரூ கேமராமேனில் இருந்து மியூசிக்கில் இருந்து அவர் அவருக்கூட ஒர்க் பண்ணுற இருந்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ ஃபஸ்ட் கேப்டன் ஆஃப் த ஷிப் அப்படின்னு சொன்னால் வசந்தபாலன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எப்போவுமே உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டேன் ஒருத்தருக்கு வேலையை கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அவங்க செய்யணும் நம்ம உள்ளே போய் நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுங்கிறது நான் வந்து இது வரைக்கும் சினிமாவில் நான் பண்ணதில்லை ஃபஸ்ட்டு போகிறதுக்குள்ளே எல்லாமே பேசிடுவோம் இந்த கதையை ஃபஸ்ட்டு நான் அவரை மீட் பண்ணி இந்த கதையை நான் சொல்லும்போது அவர் அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்தார் அப்புறம் அப்படியே யோசனை பண்ணார் யோசனை பண்ணி மேடம் இந்த கதையெல்லாம் எடுத்தால் நாங்கள் ஊரில் இருக்க முடியாது மேடம் அப்படின்னாரு சரி ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு கதையை நீங்கள் நீங்கள் பாருங்கள் அதை எப்படி பண்ணணும்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை ரொம்ப பிரமாதமாக அவர் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்க பட் அது ரொம்ப அழகாக அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துட்டாரு ஸோ தேங்க்யூ வசந்த் பாலன் சார் தேங்க்யூ ஃபார் எவ்ரி திங் அதுக்கப்புறம் இதில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டதும் இல்லாமல் அவங்களையும் கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது ஏன்னா இவங்கள எல்லாரையும் வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணால் கூட அதுக்கப்புறம் ஸ்ரேயா வந்து வேற படத்துக்கு போயிட்டாங்க பரத் வேற படத்துக்கு போயிட்டாரு எல்லாருமே வேற வேறு எனக்கு சினிமாவில் இருக்கிறதுனால அந்த கஷ்டம் எனக்கு புரியுது பட் என்ன பண்ணுறது ஆல் ஆஃப் எஸ் ஓர் ஹெல்ப்லெஸ் பட் எல்லாமே அது கொண்டு வந்து அது கரெக்டாக அமைச்சு கொடுத்துட்டோம் அண்ட் தேங்க்யூ வெரி மச் எவ்ரிபடி சந்தானம் எவ்ரி எவ்ரிவான் கவிதா எல்லோரும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இங்கே கிஷோர் எல்லாம் இல்லை பட் அவரெல்லாம் கிஷோருக்கு என்னென்னா மேனேஜர் கிடையாது ஒன்றும் கிடையாது யாருமே கிடையாது அவர் எப்போ ஃபோன் எடுக்கிறாரோ அன்றைக்கி தான் நாங்கள் ஷூட்டிங் வைக்க முடியும் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இப்படி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே முடியாது நான்லாம் சினிமாவில் நிறைய பேரை பார்த்துட்டேன் ஆனால் அவ்வளோ ஒரு டெடிக்கேஷன் ஆனால் பிடிக்கிறது தான் கஷ்டம் அதுக்கு நான் வந்து பூஜாவையும் கிருஷ்ணாவுக்கும் அவங்களுக்கு நண்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அவங்க விடவே இல்லை நைட்டு ரெண்டு மணியானாலும் கிஷோரை வந்து எப்படியாவது பிடிச்சி நாங்கள் கொண்டு வந்துடுவோம் ஷூட்டிங்க்குன்னு அவங்க இது தான் பட் ஆஃப்கோர்ஸ் இதெல்லாம் பிஹைண்ட் த சீன்ஸாக இருந்தாலும் எல்லாருடைய உழைப்பு மட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அண்டு இங்கே இருக்கிற அனைவருக்கும் இந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கேன் எஸ்பெஷலி டு ஜி பாவம் அவங்க இந்த மாதம் வெளியே வரலாமா அப்படின்னு நினைக்க போது சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும் இல்லை முடியாது அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாதம் வரலாமா இல்லை அதுக்கு வேறு ஒரு ப்ராப்ளம் இருக்கும் ஸோ இதெல்லாம் மீறி இது எல்லாம் கொண்டு போய் சேர்கிறதுக்குள்ளே கரெக்டாக இருந்தது ஆனால் இதில் முக்கியமான வந்து சுப்ரீம் ஸ்டார் தான் ஆஸ் யூஷுவல் நாட்டாமை இல்லாம எதுவுமே நடக்காது இங்கே அவர் வந்து நம்ம நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏன்னா நானும் வேறு எங்கேயோ போயிட்டேன் அவர் சொன்னார் நீ எந்த டென்ஷனும் எடுக்காத நான் பார்த்துக்குறேன் எல்லாத்துக்கும் அவர் அப்படி தான் சொல்லுவார் ஆனால் அவர் இறங்கி அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல் ஸ்பீட் அது இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டு வந்து அவர் கண்டினியூஸாக இதில் டே அண்ட் நைட் அவர் ஷூட்டிங் இருக்கும் அவர் வந்து டப்பிங் இருக்கும் அவருடைய அரசியலில் நிறைய விஷயங்கள் இருக்கும் இருந்தால் கூட அந்த நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் உட்காந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நீ தூங்கு அப்படிம்பாரு அதே மாதிரி தான் அவர் பிரச்சாரத்துலேயும் அப்படி தான் பண்ணார் நாங்கள் நைட்டு வந்து எல்லாமே டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு இன்னும் டிஸ்கஷன் இருக்கும்போது நீ போய் கொஞ்சம் நேரம் தூங்கு நான் பார்த்துக்குறேன்னு சொல்லி என்னை அனுப்பிவிடுவார் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து நாலு மணிக்கு வந்து தூங்கி திருப்பியும் ஏழு மணிக்கு எஞ்சி பிரச்சாரம் போய்டும் அந்த மாதிரி ஸோ அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல நான் நன்றி சொன்னால் அது நல்லா இருக்காது பட் ஐ ஹாவ் டு டெல் அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு கிளாரிட்டி அது நிறைய படங்கள் எடுத்துட்டாரு நிறையா விஷயங்கள் பார்த்துட்டார் லைஃப்பில் ஆனால் சீரிஸ் வந்து அவருக்கே சேலஞ்சிங்காக இருந்தது என்னடா இது இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு கஷ்டம்லாம் கிடையாது பட் அது ஒரு எட்டு சீரி எட்டு எபிசோட்ஸுங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு படங்கிற ஒரு கான்செப்ட் ஆகிடுது ஸோ இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமை பெற்றிருக்கேன் இதில் யாராவது பேர் விட்டுருந்தால் தயவு செஞ்சு மன்னிக்கவும் பட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஐ எம் ஸோ ஹாப்பி எல்லாரும் இதை பார்த்து ரசிச்சிருக்கீங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருக்கிறதும் நான் பார்த்தேன் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குதுன்னு ஐம் ஸோ ஹாப்பி இது வந்து எங்களுடைய வெப் சீரிஸ் ஃபர்ஸ்ட்டு வெப் சீரீஸ் ரடானுக்கு ஃபஸ்ட்டு ஒரிஜினல் ஒரிஜினல் ஓடிடி கண்டென்ட்னால் நாங்கள் தான் பண்ணோம் அப்போ சிறகுகள்ங்கிற ஒரு படம் ஃப சன் டிவிக்கு பண்ணியிருந்தோம் பட் இன்றைக்கி வெப் சீரீஸ்ங்கிறது இதுதான் ஃபஸ்ட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கீப்பிங் த ர ரடான் பேனர் கோயிங் ரடானில் பணி சேர்ந்து அத்தனை பேருக்கும் நைட் அண்ட் டே கூட பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்ச அனைவருக்கும் நன்றி எஸ்பெஷலி பூஜா அண்ட் கிருஷ்ணா தேங்க்யூ பூஜா இன்னைக்கு தான் மாஸ்க்கை கழட்டி எல்லோரும் பார்த்துருக்காங்க ஸோ அதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய கை ஸோ தேங்க் யூ தேங்க் யூ எவ்ரிபடி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் நீங்கள் உங்களுடைய பாசிட்டிவ் ரிவ்யூஸும் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கண்டிப்பாக திஸ் வில் பி நது மைல் ஸ்டோன் ஃபார் அடான் தேங்க்யூ ஸோ மச்